இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரிணி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் நாளை சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் வெளியான my dear Kuttichathan மலையாள படத்தில் இடம்பெற்ற திதிதே தாளம் பாடலின் மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமானார் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகருமான பவதாரிணி. பாரதி படத்தில் மயில் போல பாடலுக்காக சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருது பெற்றிருந்தார். ராமன் அப்துல்லா படத்தில் என் வீட்டு ஜன்னல் என்ற பாடலையும், தாமிரபரணி படத்தில் தாலியே தேவையில்லை உள்ளிட்ட பாடல்களையும் பவதாரிணி பாடியுள்ளார். ராசையா, அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, காதலுக்கு மரியாதை, அழகி, ஃப்ரெண்ட்ஸ், தாமிரபரணி, ஒலியின் ஓசை, கோவா, மங்காத்தா, அநேகன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இரு இரண்டாம் ஆண்டு ரேவதி இயக்கத்தில் வெளியான மித்திர் my friend படத்தின் மூலம் இசையமைப்பாளராகவும் அறிமுகமானார். தொடர்ந்து பிர் மிலேங்கே ஹிந்தி, அமிர்தம், இலக்கணம், மாயநதி படங்களுக்கு இசையமைத்துள்ளார். கடந்த ஐந்து மாதங்களாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த பவதாரிணி இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பவதாரிணி காலமானார். அவரது உடல் வெள்ளிக்கிழமை மாலை சென்னை கொண்டுவரப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.